நீங்கள் ஒரு புதிய வீட்டிற்கு குடிபெயர்ந்தீர்கள் என்றால், உங்கள் முதற் சில நாட்களில் உங்கள் மனதிற்குள் ஒரு கேள்வி வரும். இது நமக்காகவே உருவாக்கப்பட்ட வீடா? ஆனால் சில வீடுகள் யாருக்காகவோ ஏற்கனவே வைத்திருக்கப்பட்டிருக்கும். இன்று நாம் பேசப்போகும் இது ஒரு உண்மையான சம்பவம். இது தெலுங்கானாவில் உள்ள ஹைதராபாத் பஞ்சாரா ஹில்ஸ் பகுதியில் இரண்டாயிரத்து நான்கு ஆம் ஆண்டு நடந்தது. இந்த கதையின் நாயகன் அரவிந்த், வயது இருபத்து நான்கு, வேலைக்காக ஹைதராபாத் வந்தவர். அவர் வாங்கிய புதிய வீடு அவர் வாழ்க்கையின் மிக மோசமான முடிவாக மாறியது. வாங்க, அது என்னன்னு பார்ப்போம். நான் உங்கள் ஜாஸ்மின். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kala Chakaram வழங்கும் மர்மங்கள் முடிவதில்லை. இரண்டாயிரத்து நான்கு ஏப்ரல் மாதம் அரவிந்த் தனது நண்பன் ரமேஷுடன் புதிய வீடு வாங்கினார். இரண்டு மாடி வீடு, பெரிய ஹால், கம்ப்யூட்டர் வேலைக்கான தனி அறை. அவர்கள் கனவுகளின் இல்லம் அது. குடியேறும் முதல் நாளே இரவு பத்தரை மணி. நண்பர்களுடன் கொண்டாடி முடித்துவிட்டு களைப்புடன் இரவு தூங்க முயன்றனர். ஆனால் நள்ளிரவில் அரவிந்த் விழித்துக் கொண்டார். ஒரு மெல்லிய ஒலி, தொட்டியை திறந்து வைக்காதே. குளியலறையில் யாரும் இல்லை. ஆனால் குழாயிலிருந்து தண்ணீர் சொட்டும் சத்தம் தெளிவாக கேட்டது. ஹாலில் ஒரு நிழல் அசைவது போலத் தெரிய, அவர்கள் ஏற்றி வைத்திருந்த சுடர் விளக்கு தானாக அணைந்தது. அறையில் ஒருவித குளிர் பரவியது. அடுத்த சில நாட்களில் வீட்டின் எல்லா அறைகளிலும் விளக்குகள் தானாக அணைவதும் எரிவதுமாக இருந்தன. பொருட்கள் தாமாகவே இடம் மாறத் தொடங்கின. ஒரு நாள் இரவு உறங்கிக் கொண்டிருந்த ரமேஷ் அலறிக்கொண்டு எழுந்தான். ரமேஷ் பதட்டமான குரலில், தூங்குறப்போ யாரோ கன்னத்துல அரைஞ்ச மாதிரி இருந்துச்சுடா. நாம இங்க வந்தது அவங்களுக்கு பிடிக்கல போல. அன்றிரவு பதினோரு மணி. அரவிந்த் தனது கம்ப்யூட்டர் அறையில் வேலை செய்து கொண்டிருந்த போது அந்த வெள்ளைச் சுவரில் ஒரு குழந்தையின் கருப்பான கைரேகை பதிந்திருப்பதை பார்த்தார். பயத்தில் உறைந்து போனார். அடுத்த நாள் காலை பார்த்தபோது அந்த கைரேகை இருந்த இடத்தில் காய்ந்த இரத்தக்கறை மட்டுமே இருந்தது. பயந்து போன அவர்கள் வீட்டின் பழைய உரிமையாளரை தேடிப் பிடித்தனர். அவர் தயக்கத்துடன் ஒரு உண்மையை உடைத்தார். வருத்தமான குரலில், இந்த வீட்டில் என் ஒரே மகள் ஒரு விபத்தில் தவறிவிட்டாள். அவளை நாங்கள் வீட்டின் பின்புறத்திலேயே புதைத்துவிட்டோம். அவளின் நினைவுகள் எங்களை வாட்டியதால்தான் வீட்டை விற்க முடிவு செய்தோம். உண்மையை அறிந்த அடுத்த மூன்று நாட்களில் அந்த வீட்டின் நிலைமை இன்னும் மோசமானது. ஒரே நேரத்தில் வீட்டின் எல்லா ஜன்னல் கண்ணாடிகளும் பயங்கர சத்தத்துடன் நொறுங்கி விழுந்தன. ரமேஷ் கடுமையான மன அழுத்தத்திற்கு ஆளாகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அரவிந்த் அந்த வீட்டை உடனடியாக விற்றுவிட்டு ஹைதராபாத்தை விட்டே வெளியேறினார். அதன் பிறகு அவர் மீண்டும் அந்த நகரத்திற்கு வரவே இல்லை.
அந்த வீடு பலமுறை வாடகைக்கு விடப்பட்டது. ஆனால் அங்கு குடியேறிய ஒவ்வொரு குடும்பமும் ஒரு வாரத்திற்குள் வீட்டை காலி செய்துவிட்டு ஓடினர். நாளடைவில் அந்த வீட்டிற்குள் செல்லவே அனைவரும் பயந்தனர். பஞ்சாரா ஹில்ஸ் சாலை எண் பதிமூன்றில் உள்ள அந்த வீடு இன்றும் அங்குதான் இருக்கிறது. வெளியே இருந்து பார்க்க ஒரு அழகான, அமைதியான வீட்டைப் போல தோற்றமளிக்கும். ஆனால் அதன் கதவுகள் எப்போதும் மூடப்பட்டே இருக்கின்றன. உள்ளே யாரும் வாழ்வதில்லை. இன்றும் சில அமாவாசை நாட்களில் இரவு பன்னிரண்டு மணிக்கு அந்த வீட்டின் மேல் மாடியில் ஒரு மங்கிய ஒளி தெரிந்துவிட்டு அணைகிறது என்கிறார்கள் அப்பகுதி மக்கள். அந்த விளக்கு இன்னும் அங்கு உலாவும் ஆத்மாவின் அழுகுரலா அல்லது வெறும் கற்பனையா என்ற கேள்விக்கு இன்றுவரை பதில் இல்லை. வீடுகளில் மனித உயிர்கள் இல்லையெனில் அவர்களின் உணர்வுகள் மட்டும் எப்படி அங்கு நிரந்தரமாக பதிந்து விடுகின்றன? உண்மை சம்பவ ஆதாரம். செய்தித்தாள் குறிப்பு. இந்தச் சம்பவம் இரண்டாயிரத்து நான்கு ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஹைதராபாத்தின் உள்ளூர் தெலுங்கு செய்தித்தாளான Eenadu பத்திரிகையில் ஒரு சிறிய குறிப்பாக பதிவிடப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆன்லைன் விவாதம். ரெட்டிட் இந்தியாவின் அமானுஷ்யம் தொடர்பான இழையான haunted house in Banjara Hills owners regret என்ற தலைப்பில் இந்த வீட்டைப் பற்றிய விவாதம் நடந்துள்ளது. யூடியூப் குறிப்பு. My Indian real horror என்ற யூடியூப் சேனல் இரண்டாயிரத்து இருபத்து ஒன்று ஆம் ஆண்டு இந்த சம்பவத்தைப் பற்றி ஒரு விரிவான காணொளியை வெளியிட்டது. இந்த கதை உங்களை ஒரு நிமிடம் சிந்திக்க வைத்ததா? உலகில் நாம் அறியாத விஷயங்கள் ஏராளம். கண்கள் பார்க்க முடியாததை சில நேரங்களில் அனுபவங்கள் நமக்கு உணர்த்தும். இந்த கதையைப் பற்றிய உங்கள் கருத்து என்ன? நிஜமாகவே உணர்வுகள் ஒரு இடத்தில் தங்கிவிடுமா? உங்கள் பதில்களை கமெண்டில் சொல்லுங்கள். பஞ்சாரா ஹில்ஸ் போல இந்தியாவெங்கும் மறைந்திருக்கும் பல மர்மமான கதைகளை நாங்கள் வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறோம். எங்களது அடுத்த தேடலில் நீங்களும் இணைய இப்போது நமது சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அந்த பெல் ஐகானையும் கிளிக் செய்தால் நாங்கள் வீடியோ போட்டவுடன் உங்களுக்கு தெரிந்துவிடும்.